இது தாவீதினுடைய சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எவ்விதமாக தன்னை ஆபத்துகளிலிருந்தும் தனக்கு எதிராக வந்த நபர்களிடத்திலிருந்தும் பாதுகாத்து நடத்தினார் என்பதை அனுபவித்த தாவீது ஆவி நடத்துதலால் கர்த்தரை புகழ்ந்து பாடி ஆராதித்த ஒரு சங்கீத பகுதியாக இருக்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாக்கிறார். ஆண்டவருடைய பாதுகாப்பு இல்லாமல் நம்ம இந்த உலகத்துல ஒரு நிமிஷமோ ஒரு செகண்டோ ஒரு இமை பொழுது கூட நாம் வாழ முடியாது. குறிப்பா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிலே விசுவாசமாய் இருக்கிற நாம் வேத வசனத்தின் உண்மையின்படி நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகள், அவருக்கு சொந்த ஜனம், நாம் இந்த உலகத்திற்கு அந்நியரும் பரதேசிகளும் என்று வேதத்துல தேவ சித்தம் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருந்தாலும் அநேக வேளைகளிலே நாம் அதை உணராமலும் அந்த உண்மையின் அடிப்படையில் நாம் வாழாமலும் இருக்கிறோம். ஆனாலும் உண்மை மாறாதது. நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. இந்த உலகத்துக்கு அதிபதியாக பிசாசு நமக்கு எதிரானவன். நம்மை எல்லா விதத்திலும் பல விதத்துல இந்த உலகத்துல நமக்கு தீமைகளையும் பொல்லாப்பையும் அவன் நம்மை கொல்லவும் அழிக்கவும் எத்தனம் கட்டி கொண்டிருக்கிறவன். ஆனால் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். அவர் நமக்கு பலனாய் இருக்கிறார். அவர் நமக்கு அரணான கோட்டையாக இருக்கிற அப்படின்னால்தான் விசுவாசிகளாகி ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தாவீது என்று சொல்லும் போது, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். எவ்வளவு தெளிவா அவர் அந்த வார்த்தைகளை அங்கு அடுக்கி கொண்டு வருகிறார் பாருங்க. அவருடைய பாதுகாப்பு, அவருடைய மறைவிடம், அவருக்கு எல்லாம் இரட்சணிய கொம்பு என்பது அந்த அவரை எல்லா எதிரிகளிடத்திலிருந்தும் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் மற்ற உலகமும் பிசாசும் எதிரிகளும் அழிக்க நினைக்கும் போது அவருடைய கொம்பு உயர்த்தப்படுகிறது. அவர் பாதுகாக்கப்பட்டு மேன்மையானவராக மாற்றப்படுகிறார். இது தாவீதுக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல. விசுவாசிகளாகி நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய பாதுகாப்பு அவ்விதமாகவே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும்.
6வது வசனத்துல, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் எட்டிட்டு. அப்பொழுது பூமி அதிர்ந்தது. அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்களின் அஸ்திபாரம் உலங்கி அசைந்தது. அவர் நாசியிலிருந்து புகை எழும்பிட்டு. இந்த வசனங்களை படிக்கும்போது ஒரு சாதாரண மனுஷனுக்காக, தாவீது என்கிற நபருக்காக, இன்னும் தாவீது தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கர்த்தரால் சொல்லப்பட்டவனாக இருந்தாலும் தாவீதுடைய வாழ்க்கையிலும் மிகவும் நாம் விரும்பத்தகாத பாவம் அவர் செய்த போதில் செய்திருந்தார். பாவத்து நிமித்தம் தண்டிக்கப்பட்டார். பரிசுத்த தேவன் பாவத்தை தண்டிக்கிறவர். பாவத்திலிருந்து யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆனாலும் தாவீது கர்த்தர் மேல் விசுவாச, கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷனாய் இருந்தபடினால தாவீது கர்த்தரிடத்திற்கு சரணடைந்து கர்த்தரிடத்துல தன்னை வேண்டுதல்களை அவனுக்கு எதிராக வந்த சோதனைகள்ல கர்த்தரிடத்தில் சரணடைந்த போது அவர் எப்படி ஒரு மனிதனுக்காக வெளிப்பட்டார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது பூமி அசைந்தது. அவர் கோபம் கண்டபடியினால் பர்வதங்களின் அஸ்திபாரம் குலுங்கி அசைந்தது. விசுவாசிகளாகிய ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எதிராக உலகமும் மாம்சமும் பிசாசுடைய செயல்பாடுகளுக்கு, பிசாசினால் ஏவப்படுகிற மனுஷனுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக தேவன் எப்படிப்பட்ட கோபம் உடையவராக இருக்கிறார். அது நம்மீது அவர் வைத்த அன்பு. நம்முடைய எதிரிகள், நமக்கு எதிராக வருகிறவர்கள் மேல் தேவ கோபம் வெளிப்படுகிறத நம்ம பார்க்க முடியும். தேவனுடைய அன்பு நம்முடைய புத்திக்கு கண்களுக்கு எட்டாதது. அதனால எபேசியர் நிருபத்துல பவுல் சொல்லும் போது அவருடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம் அளவிட முடியாதது என்று சொல்லுகிறத நம்ம பார்க்க முடியும். புத்தி கெட்டாத அந்த அன்பு அப்படின்னு சொல்றாரு. எப்போதுமே வேதத்தில் இருக்கிற கேரக்டர்ஸ் தாவீதாக இருந்தாலும், ஆபிரகாமாக இருந்தாலும், யோசேப்பாக இருந்தாலும், மோசேயா இருந்தாலும், அவர்கள் எல்லாருமே தேவனிடத்திலிருந்து கிருபை பெற்று தேவனால் பயன்படுத்தப்பட்ட, தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள். நாமும் கிறிஸ்துவிலே விசுவாசம் வைத்திருக்கிற நாமும் கிறிஸ்துவிலே தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார் தமக்கென்று. நாமும் அந்த அன்பிற்கு பாத்திரவான்கள். பவுல் சொல்லும் போது, நாம் பாவிகளா இருக்கும் போது கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே, நாம் பாவிகளா இருக்கும் போது, we were yet sinners, Christ died for us. கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மீது வைத்த தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார். தாவீதின் மேல் வைத்த தேவனுடைய அன்பு எப்படி விளங்க பண்ண தேவன் அந்த அன்பை வெளிப்படுத்தும் போது பூமி அசைந்தது, அஸ்திபாரங்கள் குலுங்கினது, அவர் நாசியிலிருந்து புகை எழும்பிற்று, அவர் வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டது, அதனால் தழல் பூண்டது. வானங்களை தாழ்த்தி இறங்கினார், அவர் பாதங்களின் கீழ் காரிருள் இருந்தது. இவ்வளவு அதிசயமான தேவன், எவ்வளவு அற்புதமாக நம்ம எல்லாரும் பாடுவோம், மறைவிடமாம் எனக்கு கிறிஸ்து உண்டு என்று நம்ம பாடுவோம். நம்முடைய மறைவிடம், நமக்கு அடைக்கலம், நமக்கு பலன், நமக்கு துணை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவாக இருக்கும்போது கிறிஸ்துவிலே தேவனுடைய அன்பு எவ்வளவு அதிகமானது என்பதை நாம் உணர்ந்தவர்களாக நாம் கர்த்தரை ஆராதிக்கும்படியாக நாம் நம்முடைய உள்ளங்களை ஆயத்தப்படுத்தும் கர்த்தருக்கு முன்பாக. 13வது வசனத்தில் பார்க்கும்போது, கர்த்தர் வானங்களிலே முழங்கினார், உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணினார், கல்மழையும் நெருப்பு தழலும் விழுந்தது, தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார், மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார். அப்பொழுது கர்த்தாவே, உம்முடைய கண்டிதத்தினால் உம்முடைய நாசியின் சுவாசத்தினாலும் தண்ணீரின் மதகுகள் திறகுண்டு பூதளத்தின் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார். தேவ கோபம் இயற்கையின் மேல், தண்ணீர் மேல், பூமியின் அஸ்திபாரத்தின் மேல் வெளிப்பட்ட போதிலும் அவர் என்னை, என் கையை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து, இந்த தேவ கோபத்தினுடைய எல்லா விளைவுகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து என்னை தப்புவித்து தன்னுடைய செட்டையின் மறைவிலே, தன்னுடைய அரணுக்குள், தன்னுடைய பாதுகாப்புக்குள் என்னை அற்புதமாக அதிசயமாக நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். எவ்வளவு அதிசயமான தேவன், எவ்வளவு அதிசயமான, எவ்வளவு அற்புதமான ஆண்டவர் நாம் ஆராதிக்கிறவர். அவர் நம்முடைய துதிக்கும் ஸ்தோத்திரத்திற்கு பாத்திரராக இருக்கிறார். நாம் நம்முடைய குறைந்த அறிவினாலும் குறைந்த பார்வையினாலும் குறைந்த ஞானத்தினாலும் உணர முடியாமல் நாம் தேவனுடைய மகத்துவங்களை மகிமைகளையும் தேவன் கிறிஸ்து இயேசுவிலே நமக்கு செய்த உன்னதமான மீட்பையும் மீட்பின் நிமித்தம் நம்மை பாதுகாத்து பராமரித்து போஷித்து நடத்துகிற அவருடைய அன்பையும் அநேக வேளைகளில் நாம உணராமலும் அதை புரிந்து கொள்ள பலவீனமுடையவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வேத வசனத்தில் போய் தியானித்து பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதலினால் உணர்ந்து உணர்வடைந்து வெளிச்சம் பெற்று இந்த அற்புதமான தேவனை நாம் எப்போதும் ஆவியிலே ஆராதிக்கிறவர்களாக இருந்து, விசேஷமாக சபை கூடி வரும்போது இது ஒரு மிக மேலான உன்னதமான தருணம், பாக்கியம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு கிடைத்தது என்ற விசுவாசத்தோடு உற்சாகமாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் எல்லாரும் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து நாம்.